ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் ஆறுகள்லையும் ஏரிகள்லையும் வாழக்கூடிய 5 ஆபத்தான உயிரினங்கள். நம்பர் 1, நைல் முதலை. ஆப்பிரிக்கா நைல் நதியில வாழக்கூடிய இந்த முதலைகள் 6 மீட்டர் நீளமும் 700 கிலோ எடையும் வளரக்கூடியதுங்க. சுமார் 100 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய இந்த முதலைகளால ஒவ்வொரு வருடமும் நூற்றுக்கணக்கான மனிதர்கள் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மீன்கள், பறவைகள், விலங்குகள்னு விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த முதலைகள் கிட்ட மனிதர்கள் தெரியாம மாட்டிக்கிட்டா அவங்களையும் சாப்பிட்டுடும். இந்த முதலைகள் இந்த பூமியில இதுவரைக்கும் சுமார் 8 கோடி ஆண்டுகளா உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. நம்பர் 2, பார்க்கறதுக்கு முதலைகள் மாதிரியான தோற்றத்தில் இருக்கும் இந்த மீன் இனம் 10 அடி நீளமும் 150 கிலோ எடையும் அதிகபட்சம் 70 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியதுங்க. அமெரிக்காவில் ஆறுகள்லையும் ஏரிகள்லையும் வாழக்கூடிய இந்த மீன்களால மனிதர்களுக்கு பெரிய அளவில் ஆபத்து இல்லைனாலும், ஆனா மனிதர்கள் இந்த மீன்கள் வாழும் பகுதியில் தண்ணீர்ல இறங்கி நடக்கும்போது நமக்கு ஏதோ இரை கிடைச்சிருச்சுன்னு இந்த மீன்கள் மனிதர்களை தாக்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த பூமியில இந்த மீன் இனம் 10 கோடி ஆண்டுகளா வாழ்ந்து வரதா சொல்லப்படுது. நம்பர் 3, பச்சை அனகோண்டா. தென் அமெரிக்கா அமேசான் காட்டு நதி மற்றும் சதுப்பு நில பகுதிகளில் வாழக்கூடிய இந்த பாம்பு வகைகள் 30 அடி நீளமும் அதிகபட்சம் 300 கிலோ எடையும் வளரக்கூடியதுங்க. சுமார் 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கும் இந்த வகை பாம்புகள் அதுங்களோட இரை எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதை ரொம்ப வேகமா பிடிச்சு சாப்பிடக்கூடியதுங்க. 30 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய இந்த பாம்புகளால மனிதர்களுக்கு பெரிய அளவில் ஆபத்து இல்லைனாலும், ஆனா இந்த பாம்புகள் இருக்கும் இடத்துக்கு மனிதர்கள் போகாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இப்போதைக்கு இந்த பச்சை அனகோண்டா தான் இந்த பூமியில உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கும் பாம்பு இனங்கள்ல மிகப்பெரிய பாம்பா இருக்கு. நம்பர் 4, எலக்ட்ரிக் eel. தென் அமெரிக்கா அமேசான் காட்டு நதியில வாழக்கூடிய இந்த உயிரினத்தால அதோட உடல்ல 600 வால்ட் வரைக்கும் மின்சாரத்தை உருவாக்கி அதை பயன்படுத்தி அதோட இரையை மயக்கமடைய வச்சு பிடிக்கிறதுக்காகவும் மற்ற உயிரினங்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பாகவும் வாழ முடியும். 8 அடி நீளமும் 20 கிலோ எடையும் வளரக்கூடிய இந்த உயிரினம் இந்த பூமியில 7 கோடி ஆண்டுகளா வாழ்ந்து வரதா சொல்லப்படுது. 15 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய இந்த உயிரினம் பார்க்கறதுக்கு மீன் மாதிரியான தோற்றத்துல இருந்தாலும், ஆனா உண்மையில இது ஒரு மீன் இனத்தை சேர்ந்தது கிடையாது. நம்பர் 5, நீர் யானைகள். அதிகபட்சம் 3200 கிலோ எடையும் 5 மீட்டர் நீளமும் வளரக்கூடிய இந்த வகை நீர் யானைகள் இந்த பூமியில 20 லட்சம் ஆண்டுகளா வாழ்ந்து வருதுங்க. 50 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய இந்த நீர் யானைகளோட உடல் அமைப்பு ரொம்ப பெருசா இருந்தாலும், ஆனா இதுங்களால நீர்லையும் நிலத்திலையும் ரொம்ப வேகமா போக முடியும். மனிதர்களா இருந்தாலும் இல்ல மற்ற உயிரினங்களா இருந்தாலும் இதுங்க பக்கத்துல தெரியாம போயிட்டா அடுத்த நொடியே இதுங்க கொஞ்சம் கூட யோசிக்காம தாக்கக்கூடியதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Timepass History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.